Welcome to AN Cinebit channel. நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் இருக்கிறது நம்ம அல்லு அர்ஜுன் நடித்து இப்போ ரிலீஸ் என்ன அப்டேட்னா பவன் கல்யாணோட நெக்ஸ்ட் மூவியை பற்றி Hari Hara Veera Mallu. இந்த படமும் ஒரு பேன் இண்டியா ரிலீஸ் தான். இந்த படத்தை நெக்ஸ்ட் இயர் பொங்கலுக்கு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் ரிலீஸ் டேட்டு சேஞ்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அந்த படத்தை சம்மரில் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து என்ன, Vijay Devarakonda நடித்து இப்போ ரிலீஸ்க்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்க Liger படத்தை பற்றி. இதுவும் ஒரு பேன் இண்டியா ரிலீஸ் தான். இந்த படத்தையும் எனக்கு தெரிஞ்ச வரையும் இன்னும் டிசம்பர் இல்லை நெக்ஸ்ட் இயர் கொண்டு போயிடுவாங்க. இப்போ இருக்க சுச்சுவேஷனில் பாப்பா எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு. அடுத்து என்ன, Prabhas நடித்து ரிலீஸ்க்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்க Radhe Shyam படத்தை பற்றி தான். இந்த படமும் ஒரு பேன் இண்டியா ரிலீஸ் தான். இந்த படத்தோட ஸ்டோரி வந்து ஒரு லவ் ஸ்டோரி தான். ஒரு லவ் ஸ்டோரி எவ்வளோ பிரம்மாண்டமாக எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்திருக்காங்க இன்னும் சொல்கிறாங்க. இந்த படத்தை இந்த டிசம்பரில் வந்து ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க அஃபிஷியலாக சொன்னால் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அடுத்து என்ன படம்னா Salaar. இந்த படமும் நம்ம Prabhas ஓட தான். இந்த படம் பேன் இண்டியா மூவி தான். இந்த படத்தோட டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேஜிஎஃபோட டேரக்டர் தான். இந்த படத்தை நெக்ஸ்ட் இயர் ஏப்ரலுக்கு பிளான் பண்ணுறாங்க. அதையே அவங்க அஃபிஷியலாகவே சொல்லிட்டாங்க. பட் ஆனால் ஷூட்டிங் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. அடுத்து என்னென்னா Mahesh Babu வோட Sarkaru Vaari Paata. இந்த படத்தில் நம்ம Mahesh Babu அண்ட் Keerthy Suresh இருக்கிறாங்க. இந்த படமும் ஒரு பேன் இண்டியா படம் தான். இந்த படத்தையும் நெக்ஸ்ட் இயர் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணாங்க. ஆனால் இப்போது கொஞ்சம் டேட் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பாப்பா பொங்கலுக்கு இது வருதான்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.